ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலியில் இணைவோம், திரு அவையில் உயர்வோம் என்கிற ஒரு சிறப்பான கருப்பொருளோடு பயணித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய சிறப்பான வாழ்த்துக்கள். நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், கீழே கமெண்ட்ல கொடுங்க. கண்டிப்பாக எங்களுடைய டீம் மெம்பர்ஸ் அதை கண்டிப்பாக பார்த்து உங்களுக்கு பதில் கொடுக்க உதவி செய்வார்கள். அன்புக்குரிய பிள்ளைகளே, இந்த வார்த்தை வழிபாட்டை குறித்து நான் பேசி கொண்டிருக்கிறேன். போன எபிசோடில் விவிலியத்தை நாம் கொண்டு வருவதை குறித்து நம்ம பேசணும். இந்த வார்த்தை வழிபாடு வந்து வாசிக்கப்படணும், கேட்கப்படணும். அப்போ நம்ம பைபிளை வாசிக்க கையில் வைத்திருக்கலாமா அல்லது பைபிள் எல்லாம் இல்லாமல் இருக்கணுமாங்கிறது அது ஒவ்வொரு குருவானவரும் ஒவ்வொரு விதமாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறாங்க. நான் என்னுடைய கருத்தை அந்த இடத்துல மிக தெளிவாக சொல்லியிருந்தோம். அன்புக்குரியவர்களே, நீங்கள் உங்களுடைய அந்த புரிதலின்படி, இறை ஏவுதலின்படி நடந்து கொள்ள உங்களை நாங்கள் அழைத்திருந்தோம். அன்புக்குரிய பிள்ளைகளே, தொடர்ந்து அந்த வார்த்தை வழிபாட்டினுடைய ஆழங்களை நம்ம பார்க்கிறோம். தாங்கள் கேட்டவற்றை, அதாவது வாசிக்கிற போது கேட்டவற்றை தியானிக்கும் பொருட்டு தேவைக்கு ஏற்ப மக்கள் சிறிது நேரம் அமைதி காப்பர். நூற்றி இருபத்தி எட்டாவது எண் இந்த திருப்பலி கொண்டாட்டத்தின் பல்வேறு வகைகளை குறித்து பேசப்படுகிற அந்த பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பின்னர் தாங்கள் கேட்டவற்றை தியானிக்கும் பொருட்டு தேவைக்கு ஏற்ப மக்கள் சிறிது நேரம் அமைதி காப்பர் என்று எழுதப்பட்டிருக்கிறார். இந்த திருப்பலியில அமைதி என்பது ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட். அதாவது இந்த அமைதி, சில நேரத்துல ஃபாதர்ஸ் வந்து அமைதியா உட்கார்ந்துருப்பாங்க. அப்போ மக்கள் சில பேர் என்ன செய்வாங்க, முனகுவாங்க, என்ன ஃபாதர் அப்படியே உட்கார்ந்துருக்கிறாரு, ஏன் இங்க இங்க டைம் கொடுக்குறாரு, கட கட கடன் முடிச்சுட்டா பூசை முடிஞ்சிடும், வேகமா போயிடலாம் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த அமைதி என்பது திருச்சபையில், அது நம்முடைய திருப்பலியில் இருக்கிற ஒரு அமைப்பு முறை. அது வந்து ஒரு ஒரு கட்டமைப்பு. நம்ம எப்படி வார்த்தை வழிபாடு, காணிக்கை வழிபாடுன்னு வைத்திருக்கிறோமோ அதே போல அமைதி என்கிற ஒரு வார்த்தையும் ஜெபத்தினுடைய ஒரு அடிப்படை விஷயமாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் இந்த இடத்துல அவங்க போட்டிருக்கிறாங்க, தியானிக்கும் பொருட்டு தேவைக்கேற்ப மக்கள் சிறிது நேரம் அமைதி காப்பர். அந்த நேரத்துல மியூசிக் வந்து பாம் பான்னு வாசிக்கலாம் கூடாது. அமைதி என்று சொன்னால் முழுமையான அமைதி. இந்த அமைதிக்கு வந்து வேற இடத்துல வந்து ஒரு மியூசிக் போடுவோம், அதை போடுவோம், ஏதாவது ஒருத்தர் பேசிக்கிட்டு இருப்பார், பாடிக்கிட்டு இருப்போம், அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த அமைதி என்பது ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட்.
எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறுல நம்ம பார்க்கிறோம். இந்த வார்த்தை வழிபாட்டை குறித்து பேசுகிற போது திருப்பலியினுடைய அமைப்பும் அதன் கூறுகளும் பகுதிகளில் இது இந்த எண் ஐம்பத்தி ஆறுல கொடுக்கப்பட்டிருக்கிறது. தியானத்தை ஊக்குவிக்கும் வண்ணம் வார்த்தை வழிபாடு கொண்டாடப்பட வேண்டும். ஆகவே எவ்விதத்திலும் விரைவாக செயல்படுதல் தியானத்திற்கு தடையாயிருந்தால் அதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். பரபர பரபரன்னு ஓடக்கூடாது. ஒன்று கூட்டப்பட்ட மக்களுக்கு ஏற்றவாறும் தூய ஆவியாரால் தூண்டப்பெற்று இறைவார்த்தையை மனதில் புரிந்து கொள்ளும் விதமாகவும் மன்றாட்டின் வழியாக பதிலை அளிக்க தயாராகும்படியாகவும் சிறிது நேரம் அமைதி காப்பது நன்று. வார்த்தை வழிபாடு தொடங்கும் முன், முதலாம் இரண்டாம் வாசகங்களுக்கு பின், மறையுரைக்கு பின் ஆகிய நேரங்களில் அமைதி காப்பது பொருத்தமானது. எந்தெந்த இடத்துலலாம் அமைதியை வந்து அவங்க காப்ப காக்கலாம், அமைதி வைக்கலாம், அமைதியை ஃபாலோ பண்ணலாம், சைலன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த அடையாளங்களை எல்லாம் நம்ம புரிந்து கொள்கிறோம் இந்தந்த இடத்துல எல்லாம். அப்போ வாசகங்களை வாசிச்சுட்டு கொஞ்ச நேரம் அமைதி இரு அமைதியாக இருப்பது. இப்போ என்ன வாசகம் வாசிச்சாங்க அதை நம்ம என்ன செய்யணும்? நம்பிக்கையாளர்கள் உட்கார்ந்துருக்கிறவங்க அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருக்கக்கூடாது. அது வேடிக்கை பார்க்கிற நேரம் அல்ல, உறங்குகிற நேரமும் அல்ல. முதல் வாசகம் எங்கேருந்து வாசிச்சாங்க? எரேமியாவிலேருந்து வாசிச்சாங்க. எதை குறித்து வாசிச்சாங்க? இரண்டாவது வாசகம் எங்கேருந்து வாசிச்சாங்க? கொரிந்தியருக்கு எழுதப்பட்ட முதல் திருமுகத்திலிருந்து வாசிச்சாங்க. இப்படி நம்ம என்ன செய்யணும்? அதை மீண்டுமாக ரிகலெக்ட் பண்ணி என்ன சொன்னார் இன்னைக்கு பவுலடியார் நமக்கு ஒரு செய்தி சொல்லியிருக்கிறார், என்ன சொன்னார் அப்படின்னு நம்ம அதை உணர்ந்து கொள்வது. ஸோ இதுதான் அந்த அமைதியில நீங்க செயல்படுத்த வேண்டிய நேரம். அது என்ன ஆகுதுன்னா, உள்ள போய் தியானிக்கிற போதுதான் டைஜஸ்டிவ் சிஸ்டம் எப்படி சாப்பிட்ட உடனேயும் ஜீரணிக்குதோ அதே போல இந்த ஆன்மாவில் நீங்கள் தியானிக்கிற நேரங்கள் தான் அசிமுலேஷன் சொல்லுவாங்க. அது உங்களுடைய அந்த வார்த்தைகள் உங்களுடைய வாழ்வுக்கு ஆதாரமாக ஆத்மாவின் பலனாக மாறுகிறது. இப்ப நம்ம சொல்லுவோம், இந்த உணவு என்பது உடல்ல போய் சிக்காம அப்படியே கிடக்குன்னா உங்களுடைய உடலுக்கு அது உபாதைகளை கொடுக்கும். அதே போல வார்த்தையை நிறைய பேர் கேட்கிறோம், ஆனால் அந்த வார்த்தைகளை உள்வாங்குவதோ தியானிப்பதோ கிடையாது. அப்போ அந்த தியானம், அந்த வார்த்தைகள் தியானிக்கப்படாத போது அந்த இடத்துல என்ன நடக்கிறது? அந்த வார்த்தைகள் வெறுமையாயிருந்து கலைந்து போகிறது. அல்லது அது உடலுக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய உணவை போல ஆத்மாவுக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய ஒரு பகுதியாக மாறி போகிறது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? தியானிப்பதில்லை. இப்ப நிறைய பேர் வார்த்தை கோயிலுக்கு வராங்க, இறை வார்த்தை கேட்குறாங்க. ஆனா இங்க கேட்டுட்டு அங்க போய் அவர்கள் ஒரு அநியாயமான செயலை செய்யறாங்க, ஒரு அவமானத்துக்குரிய செயலை செய்யறாங்க. அப்ப அவர்களை கேட்கிறோம், என்னப்பா நீங்க இப்படி கேட்டீங்களே என்ன?
அப்ப அவர்கள் பேசுகிற அந்த வார்த்தைகளிலிருந்து நம்ம புரிந்து கொள்கிற விஷயம் என்னன்னா, இந்த வார்த்தையை அவர்கள் இன்னும் உணராது இருக்கிறார்கள். இந்த வார்த்தையை சொல்ற உணர்தல், அந்த உணர்வு என்பது எப்போது வருகிறது? அவர்கள் இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன சொன்னார் இந்த வார்த்தை வழியாக அப்படின்னு நம்ம தியானிக்கிற போதுதான், அந்த தியானத்தினுடைய அந்த சிறப்பான அமைதிய நேரத்துல தான் அந்த வார்த்தை உங்களுடைய இதயத்திற்குள்ளே போய் அது உங்களுடைய ஆத்தும பலனாக அது மாறுகிறது. இது இல்லாததுனாலதான் நிறைய பேரு வெறுமையான வழிபாட்டுக்குள்ளே கடந்து போயிட்டே இருக்கிறாங்க. அதனால இந்த அமைதிங்கிற வார்த்தையை நீங்க கேட்கிற போது ஏதோ இப்படி அமைதியாக வாயை மூடிட்டு உட்கார்ந்துருக்கணும் அப்படிங்கிறதல்ல, அது வெளியிலே ஒரு அமைதி, ஆத்துமாக்குள்ள அந்த தியான அந்த வார்த்தைகளை மீண்டுமாக நீங்க ஆஹ் உண்டு மகிழ்ந்து அதை மீண்டுமாக ஆஹ் உங்களுடைய உட ஆன்மாவுக்குரிய பலனாக மாற்றுகிற நேரம். ஆண்டவர் இன்னைக்கு இதைத்தான் சொல்றாரு, இன்னைக்கு வந்து தீய வார்த்தை பேசக்கூடாது அப்படி சொல்றாரு, இன்னைக்கு என்னை வந்து நன்மைகள் செய்ய அழைக்கிறார் அப்படின்னு ஏதாவது ஒரு க ஒரு விஷயம் உங்களுக்கு ஆவியானவர் அந்த இடத்துல உள்ளே வைப்பார். அது எப்போ நடக்கும்? நீங்கள் அமைதியாக ஆண்டவரே இந்த வாசகத்திலேருந்து எனக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கும் போது ஆவியானவர் உங்களுக்கு உணர்த்துவார். அந்த உணர்த்துதலில் தான் ஆத்மா பலனடைகிறது. அதில்தான் உங்கள் பயணமானது ஆசீர்வாதமான பயணமாக மாறுகிறது. அதில்தான் நீங்கள் ஆண்டவருக்கு சாட்சியாக மாறுகிறீர்கள். பாருங்க, அந்த அமைதிங்கிற நேரம் ஒரு நிமிடமோ அல்லது இரண்டு நிமிடமோ ஒரு குறைந்த நேரமாக இருக்கலாம். ஆனால் அவ்வளவு பெரிய வழிபாட்டினுடைய ஒரு ஆன்மா, ஒரு ஆத்மார்த்தமான ஒரு ஆசீர்வாதமான நேரமாக அது மாறும். அதனாலதான் ஆயர்கள் இன்னும் பல பெரிய ஃபாதர்ஸ் எல்லாமே இதை வலியுறுத்துவதை நம்ம பார்க்கிறோம். அதனால எல்லா வழிபாட்டுகளிலும் நம்ம வந்து இடைவிடாமல் தொடக்கத்திலிருந்து கடைசி வரை கத்திக்கொண்டே இருக்க வேண்டும், பாடிக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அல்ல. In between silence, in between நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு அமைதி ஒரு நிறைவான வழிபாட்டுக்கு அது நம்மை அழைத்து செல்லும். அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு புரிதலைத்தான் இந்த அமைதி என்கிற வார்த்தை நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது. ஆகவே இந்த அமைதியை நீங்கள் உணர்ந்து பயணிக்க வேண்டும் என்பதை கொண்டே இருக்கிறார். இந்த அமைதிக்கு பிறகு நூற்றி இருபத்தி ஒன்பதாவது எண், பின்னர் திருப்பாடல் முதல்வர் அல்லது வாசகரோ திருப்பாடலின் வசனங்களை எடுத்துரைப்பார். மக்கள் வழக்கம் போல பதில் அளிப்பர். ஸோ ஒவ்வொரு அந்த இரண்டு வாசகத்துக்கும் மத்தியில் ஞாயிற்றுக்கிழமைகள்ல நமக்கு இரண்டு வாசகம், மற்ற நாட்கள்ல ஒரு வாசகம். அதற்கு பிறகு வரக்கூடியது இந்த பதிலுரை பாடல். பதிலுரை பாடல் திருப்பாடல்ல இந்த வழக்கம் போல பதிலளிப்பார்கள். இந்த திருப்பாடல் என்பது நமக்கு வந்து பாடக்கூடிய பதிலுரை பாடல் என்றுதான் அது வார்த்தையே வருது, பதிலுரை பாடல். அதனால நம்ம என்ன செய்யணும்? அந்த நேரத்துல பாடணும். அதுதான் நமக்கு வலியுறுத்தப்படுகிற ஒரு காரியம். அந்த வந்து சில நேரத்துல வந்து வாசிச்சு ரொம்ப நேரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல ஓகே, வாசிப்பு என்பது ச ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் முடிந்தவரை அந்த பல்லவி வார்த்தைகளையாவது நீங்கள் பாட வேண்டும் என்றுதான் திரு அவை நமக்கு ஒரு வழிகாட்டுதலை கொடுத்து கொண்டே இருக்கிறது.
நற்செய்திக்கு முன் இரண்டாவது வாசகம் இருப்பின் வாசகர் வாசக மேடையிலிருந்து அதனை வாசிப்பார். எல்லோரும் கேட்டு முடிவில் மேலே குறிப்பிட்டது போல ஆர்ப்பரிப்புக்கு பதில் கூறுவர். பின்னர் வசதிக்கேற்ப சிறிது நேரம் அமைதி காக்கலாம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. திருப்பாடலினுடைய அந்த வா வசனங்கள் வந்து தேவைக்கேற்ப பாடப்படும் என்பதையும் இந்த பகுதிகள் நமக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார். அதனால் முதல் வரிகள் முழுசா பாடலைனாலும் அந்த முதல் வரிகளையாவது நம்ம என்ன செய்யணும், பல்லவி வார்த்தைகளையாவது பாடி ஜெபிப்பது ஒரு வழிகாட்டுதலினுடைய அடையாளமாக இருக்கிறது. அதை தொடர்ந்து நூற்றி முப்பத்தி இரண்டாவது எண்ணில் அல்லேலூயா அல்லது வேறு பாடல் பாடப்பெறும்போது தூபம் பயன்படுத்தினால் அருட்பணியாளர் தூபக்களத்தில் சாம்பிராணி இட்டு ஆசி வழங்குவார் என்கிற அந்த முறைமைகளை அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. நூற்றி முப்பத்தி மூன்றாவது எண்ணில் வந்து நற்செய்தியை குறித்து அதனுடைய அடிப்படை தரவுகளை குறித்தும் பேசியிருக்கிறாங்க. அதை நம்ம அடுத்த ஒரு காரிய செக்ஷன்ல நம்ம பேசுவோம். அன்புக்குரியவர்களே, இந்த வழிகாட்டுதல்களை எல்லாம் நீங்கள் பார்க்கிற பொழுது இது எல்லாம் ஏதோ ஒரு விருப்பத்தின்படி குருவானவர் செயல்படுத்துவார் அப்படிங்கிற ஒரு புரிதலை விட்டு நீங்க வெளியில வரணும். குருவானவர் செய்யக்கூடிய காரியங்கள் இதனுடைய அடிப்படையில் தான் அமைந்திருக்கிறது. இது நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும், குருவானவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒருவேளை குருவானவர் தெரியாமல் செய்து கொண்டிருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், அவருக்கு அதை அறிவுறுத்தலாம். இப்படி இருக்கு ஃபாதர், நான் அதில் பார்த்தேன், நீங்கள் என்ன நீங்கள் இதை இப்படி செய்கிறீங்க, கொஞ்சம் எங்களுக்கு புரியும்படி அதை செய்தீங்கன்னா நல்லா இருக்கும் என்று சொல்லி நீங்கள் அவருக்கு சண்டை போடாமல் நம்ம எடுத்து உரைக்கலாம். கண்டிப்பாக அவங்க மாற்றிக்கொள்வார்கள். என்னிடத்திலே கூட வந்து ஏன் இப்படி செய்தீர்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அப்போ அதுக்கு விளக்கத்தை நம்ம அவர்கள் கொடுக்கும்போது அவர்கள் அமைதியாக போகிறார்கள். ஒரு ஒரு சிலர் வந்து சொல்லும் பொழுது எனக்கே சில விஷயங்கள் புரியாமல் இருப்பது, அப்புறம் நம்ம தேடி பார்க்கிற பொழுது அவர்கள் சொல்வது சரிதான் என்பது கூட நமக்கு புரிந்திருக்கிறது. அப்போ நம்ம செய்வது மாற்றப்பட வேண்டியது அப்படின்னா மாற்றிக்கொண்டிருக்கிறோம். அப்போ வழிபாடு நீங்களும் அதில் இணைந்து பயணிக்கிறீர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. திருவழி திருப்பலி என்பது பொதுநிலையினரும் அந்த திருப்பலியில் நீங்களும் திருப்பலி ஒப்பு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். குருவானவர் மட்டும்தான் ஒப்பு கொடுக்கிறாரு, நீங்கள்லாம் சும்மா வேடிக்கை பார்க்குறோம் இல்லை, நீங்களும் அந்த திருப்பலியை ஒப்பு கொடுக்கிறீர்கள். அதனால உங்களுக்கும் இந்த எல்லா ஒழுங்குமுறைகளும் தெரிந்திருக்கப்பட வேண்டும் மக்களுக்கும். ஆகவே இந்த உணர்வுகளோடு தொடர்ந்து பயணிப்போம். இன்னும் அதிகமாக வார்த்தை குறித்து நம்ம தெரிந்து கொள்வோம். இறைவன் உங்களுக்கும் நிறைவான ஆசீர் அளிப்பார். இறைவனோடு இணைந்து பயணிக்க உங்களை அன்புடன் அழைத்து நிற்கிறோம். God bless you.